வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் பன்னிரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அதுவும் கடையம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே. கடையத்தில் நிறைய பேர் வீடு கேட்டிருந்தீங்க. கடையம் ஊருக்குள்ளே வந்துடுது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு சென்ட் இடத்துல கீழேயும் மாடியிலையும் கட்டியிருக்காங்க. பழைய காலத்து வீடு, கட்டை குத்துன வீடு. அதாவது ஒரு பெரிய தெரு, இருபது அடி தெருவில் panchayat water, E B service with எல்லா ஸ்பெசிலிட்டியோட வடக்கு பார்க்க வீடு அமைஞ்சிருக்குது. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே ஒரு சிம்பிளாக ஒரு ரெண்டு வீடு இருக்குது. அதில் ஒரு பக்கம் உள்ள வீடு நம்மளுக்கு. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு கட்டை குத்துன வீடு கிச்சனாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மாடியில் ஒரு ரூம் இருக்குது. இதே மாதிரி சேம் சைஸில் மாடியிலையும் வீடு இருக்குது. மொத்தம் இந்த வீட்டோட அவங்க எதிர்பார்க்குற ரேட் பன்னிரெண்டு லட்சம் ரூபாய். வீட்டு மாடி போகிற ஸ்டேர்கேஸ் கடியில் ஒரு பாத்ரூமும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. பழைய காலத்து கட்டை குத்துன வீடு, அதுவும் சுண்ணாம்பால கட்டின வீடுங்க. நல்ல தரமாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். பழமை விரும்பிகள் நிறைய பேர் இருப்பீங்க. உங்களுக்காக உங்களுக்கு சொந்தமாக ஒரு வீடு கடையம் ஊருக்குள்ளே வாங்குறதுக்கு இந்த வீடு பர்ஃபெக்டாக இருக்கும். கடையம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே வந்துடும். மாடியில் உள்ளது ஒரு பெரிய ரூம், பெட்ரூமாக வச்சுக்கலாம். ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியா. கடையம் ஊருக்குள்ளே வந்துடுது. கட்டை குத்துன வீடு. வாங்க நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. பன்னிரெண்டு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. ரேட் நெகோசியபிள், பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கி தரோம். பஞ்சாயத்து வாட்டர், இபி சர்வீஸ் எல்லாமே இருக்குது. மெயின் ஏரியாவில் மெயினில் ஒரு வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஸோ வாங்கன்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். லோனும் அரேஞ்ச் பண்ணி தரோம்.